அனைவருக்கும் வணக்கம். உமன்ஸ் பிஎலுடைய ஃபைனல் மேட்ச். ஸோ இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் விசஸ் ஆர்சிபி, சரிங்களா? ஸோ டெல்லி கேபிட்டல்ஸுடைய பாசிபிள் பிளேயிங் 11 யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது M Lanning, S Verma, J Rodrigues, A Capsey, M Kapp, J Jonassen, R Yadav, A Reddy, T Bhatia, S Pandey, M Minnu Mani, T Sandhu, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 12 பேரில் இருந்து ஒரு 11 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்சிபி, சரிங்களா? ஸோ ஆர்சிபியிலிருந்து யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது S Mandhana, R Ghosh, S Molineux, S Devine, E Perry, G Wareham, D Kashat, S Patil, A Shobana, R Singh Thakur, சரிங்களா? எஸ் போக்கரக்கர், சரிங்களா? ஸோ மொத்தம் இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது M Lanning, R Rodrigues, A Capsey, R Yadav, A Reddy, M Mani, T Sandhu, சரிங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா இதில் 7 பேர்த்த சொல்லியிருப்பேன். ஸோ இந்த 7 பேர்த்தையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பவுலர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஆர் யாதவ், எம் அதாவது மின்னு மணி, சரிங்களா? ஸோ இவங்க இந்த 2 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் பவுலராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே போல் செகண்ட் பவுலிங்காக இருந்தாலும் இல்லை ஃபஸ்ட் பவுலிங்காக இருந்தாலும் செகண்ட் பவுலிங்காக இருந்தாலும் டி சத்து. ஸோ இவங்க 3 பேருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பவுலர்ஸாக இருப்பாங்க. இவங்க விக்கெட் எடுக்கிறாங்களோ இல்லையோ, பேட்டிங் பிடிச்சாலும் ரன் எடுக்கக்கூடிய அளவில் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ ஆர்சிபியுடைய best பிளேயர்ஸ் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது R Ghosh, S Molineux, E Perry, G Wareham, S Patel, R Singh Thakur, சரிங்களா? ஸோ இதில் ஒரு 6 பேர்த்த சொல்லியிருப்பேன். இந்த 6 பேர்த்தில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பிளேயர்ஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எஸ் மோலினெக்ஸ், சரிங்களா? ஸோ அவங்களும் ஆர் சிங் தாகூர். ஸோ இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பவுலர்ஸாக இருப்பாங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இன்றைக்கி யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் ஆர்சிபிக்கும் வச்சு பார்க்கும்பொழுது, சரிங்களா? ஓகே. ஸோ பவுலிங்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 3 விஷயம் சொல்கிறேன். ஸோ இந்த 3 பவுலர் பவுல் பண்ணல அப்படின்னா ஆப்போசிட் டீமுக்கு ஃபேவராக இருக்கும், சரிங்களா? ஸோ அது யார் யாருன்னு பார்த்துக்கோங்க. ஆர் யாதவ் பவுல் பண்ணணும், மின்னு மணி, ஸோ இவங்க பவுல் பண்ணணும். டி சத்து, சரிங்களா? ஸோ இவங்க 3 பேரும் பவுல் பண்ணால் மட்டும்தான் டெல்லி கேபிட்டல்ஸ் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். சப்போஸ் இவங்களுக்கு பவுலிங் கொடுக்கல அப்படின்னா ஆர்சிபி அதிக ஸ்கோர் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ அதே போல் ஆர்சிபியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான பவுலர்ஸ் யாருன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஆர் சிங் தாக்கூர், எஸ் பட்டேல், சரிங்களா? ஸோ எஸ் மோலினெக்ஸ். ஸோ இவங்க பவுல் பண்ணாங்க அப்படின்னா ஆர்சிபி ஃபேவராக மேட்ச் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க இன்றைக்கி மேட்ச் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் டீமுக்கு கொஞ்சம் ஃபேவர். ஆர்சிபிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் கொஞ்சம் ஃபேவர் இருக்குது. ஸோ அதே சமயம் செகண்ட் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா கடைசி பவுலர் வரைக்குமே ரன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? ஸோ விக்கெட் போகாது. ஸோ அந்த மாதிரி வந்து போகிற வாய்ப்பு அதிகம். ஒருவேளை டெல்லி கேபிட்டல்ஸ் செகண்ட் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா டெத்து கடைசி டயத்தில் அந்த ரன்னு சேஸ் பண்ண ரொம்பவுமே கஷ்டப்படுவாங்க. ஆனால் ஆர்சிபி வந்து கடைசி டயத்தில் அந்த ரன் சேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பவுலர் நின்னா கூட அடிக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு இருக்கும். கிட்டத்தட்ட மேட்ச் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுக்குமே ஒரு ஈக்குவலான பவராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஈக்குவல் பவர்னா ரெண்டு கேப்டன் ஜாதகமும் ஈக்குவலாக இருக்குன்னு கிடையாது. ரெண்டு சைடும் பேட்டிங் ப்ளஸ் பவுலிங் அந்த சைடு வச்சு பார்க்கும்பொழுது கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும், சரிங்களா? ஆனால் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமுக்கு தான் அட்வான்டேஜ் அதிகம், சரிங்களா? ஸோ செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீமுக்கு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 10 மணிக்கு மேலே, சரிங்களா? ஸோ 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரன் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப திணறுவாங்க. ஸோ அதனால் அடிக்க முடியுமான்னு தெரியல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங் டீமுக்கு தான் ஃபேவர் அதிகம், சரிங்களா? ஸோ அதே போல் ஆர்சிபி வந்து செகண்ட் பவுலிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஆர்சிபி வின் பண்ணவும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ யார் பவுல் பண்ணாலும் விக்கெட் விழுகும். ஸோ இ பெரி பவுல் பண்ணாலும் விக்கெட் விழுகும். ஜி வேர்கம், ஸோ அவங்க பவுல் பண்ணாலும் விக்கெட் விழுகும். எஸ் பட்டேல், ஸோ அவங்க பவுல் பண்ணாலும் விக்கெட் விழுகும். எஸ் மோலினக்ஸ், ஸோ இவங்க பவுல் பண்ணாலும் விக்கெட் விழுகும். ஆர் சிங் தாகூர், அதுவும் டெத்தில் பவுல் பண்ணாங்க அப்படின்னா ஷூராக ஒரு 5 ரன் அடிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். ஸோ இவங்க பண்ணாலும் விழுகும், சரிங்களா? அதே போல் டெல்லி கேபிட்டல்ஸில் அதே மாதிரி தான் மின்னு மணி, ஸோ இவங்க பவுல் பண்ணுறாங்க அப்படின்னா எப்போ பவுல் பண்ணாலும் விழுகும், விக்கெட் விழுகும். டி சத்து, ஸோ இவங்க பவுல் பண்ணும்போது நல்லா விக்கெட் விழுகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆர் யாதவ், சரிங்களா? ஸோ இவங்க பவுல் பண்ணும்பொழுதும் நல்லா விக்கெட் விழுகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், சரிங்களா? ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி டீம் எடுத்துக்கோங்க. இதுவே ஒரு best டீமாக அமையறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தது நம்ம எதில், ஸோ அடுத்த என்ன இன்டர்நேஷ்னல் மேட்ச் லீக் வரும் அல்லது ipl, சரிங்களா? ஸோ ipl பொறுத்த வரைக்கும் வந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு ஒன்று போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் போட்ட மாதிரி உங்களுக்கு அந்த எந்த பிளேயரை கழட்டி விடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா, ஸோ அந்த மாதிரி நான் ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு போர்டு சொன்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்டுலேயே உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சூப்பர் டீமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நம்மளுடைய வின்னிங் டீம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எதுவும் நினச்சி சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் டீம் தான் வின்னிங் டீமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். செகண்ட் பேட்டிங் வந்து கொஞ்சம் கடைசி டயத்து அந்த டயத்தில் ரன் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பேட்டிங் டீம் தான் மேக்ஸிமம் வின் பண்ணும். ஸோ ஆர்சிபி ஃபஸ்ட் பேட்டிங் வந்தாலும் நல்லாயிருக்கும், ஆர்சிபி வின் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.